அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல். அல்லாஹு தஆலா சொல்கிறான், நான் நோயாளியாய் இருந்தேன், நீர் என்னை நோய் வினவ வரவில்லை. அப்போது அந்த நபர், நீ உலகத்தாரின் இறைவன் அல்லவா, நான் உன்னை எப்படி நோய் வினவ வருவேன் என கேட்பார். அப்போது ஹக்கு கூறும், இன்ன ஒருவன் நோயாளியாயிருந்தார், அவரை நீர் பார்க்க வந்திருந்தால் அவரிடத்து நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறினான். நான் பசியாயிருந்தேன், நீர் எனக்கு சாப்பாடு தரவில்லை. அப்போது அந்த நபர், நீ உலகத்தாரின் இறைவன் அல்லவா, நான் எவ்வாறு உனக்கு சாப்பாடு கொடுப்பேன் என அம்மனிதன் கேட்பார். ஹக்கு அதற்கு, என்னுடைய அடிமை இன்னவன் பசித்திருந்தான், நீர் சாப்பாடு கொடுக்கவில்லை. அவ்வாறு நீர் கொடுத்திருந்தால் அவனை நீ என்னிடம் பார்த்திருப்பாய். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.